அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலை நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்க குன்னத்தூர்ல ஒரு பக்கம் சேவல் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் திருப்பூர்ல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கதான் இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம். இந்த வீடியோல பார்க்க போறது ஆடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன வேலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
ராஜ் திண்டல்
எந்த ஊருங்க? என்ன ஆடு வாங்க, ஆடு வாங்க என்ன ஆடுண்ணா வாங்குறீங்க?
வாங்கறதுக்கு வந்திருக்கிறோம். செம்பிளி குட்டி வாங்கி இருக்கிறோம், பிறவி குட்டி.
எத்தனை நாள் குட்டி? எத்தனை மாசம் குட்டி?
ஒரு 4 மாசம் இருக்கும்.
4 மாசம்.
ம்.
நான் கேட்டாங்களா எப்படி?
மூட்டு குட்டி, பிறவி குட்டி.
எதுங்க விசேஷம்?
கோயில் பண்டிகைக்காக.
கோயில் பண்டிகைக்கா?
ம்.
இது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் ஒரு 5 கிலோ வரும்.
ஒரு குட்டி 6 கிலோ,
15 கிலோ வரும்.
15 வரும்.
15 கிலோ வரும் உயிரடை.
உயிரிட 15 கிலோ.
ம்.
ஆனா எப்படா விலை எவ்வளோ இருக்கும்?
விலை 5 ரூபா, 5000 ரூபா ஒரு குட்டி.
5000 ரூபா ஒரு குட்டி. அந்த வேற வீட்டுல வச்சிருக்கீங்களா இல்ல இப்போ வாங்கி போயிட்டு?
ம். இது கோயிலுக்கு இது வாங்கி இருக்கிற. வீட்டுல வந்து வெள்ளாடு வச்சிருக்கோம். வெள்ளாடு மாடு எல்லாம் நிக்குது.
விவசாயி எப்படி ரேட் பரவாயில்லைங்களா?
விவசாயி.
அது
ரேட்டு கொஞ்சம் வச்சுதான், அப்புறம் இது கம்மியா வாங்க முடியாது.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகே.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் கண்ணண்ணா.
எந்த ஊருண்ணா?
அண்ணா நம்ம திண்டுக்கல் கொம்பேர்பேட்டிண்ணா.
என்ன ஆடுங்கண்ணா? இல்லை வெள்ளாடுங்களா?
அண்ணா இல்ல நாட்டாடு, சேலம் கருப்பு, தலைச்சேரிண்ணா.
எத்தனை நாள் கொடுக்கணும்? இதெல்லாம்
அண்ணா இது வந்து ஒரு 15 நாள்ல இருந்து ஒரு மாசம் குட்டி வெளியில இருக்குண்ணா.
எல்லாம் பால் தான் கொடுக்கணும்.
எல்லாம் பால் தான் கொடுக்கணும்ண்ணா. ஒரு மாசத்துக்கு பால் கொடுக்கணும்ண்ணா.
இன்னும் ஒரு மாசம் பால் கொடுக்கணும்.
பால் கொடுத்தா தானே குட்டி நல்லா குரோத்தா வரும்.
பால் வேலை எத்தனை வேலை கொடுக்கணும்?
நம்ம பால் வந்து 2 வேளைண்ணா. பால் இருந்ததுன்னா ஒரு 3 வேளை கொடுக்கலாம்.
என்ன மாட்டு பாலுங்களா?
நம்ம மாட்டு அது காய வச்சு கொடுக்கூடாது, பச்சை பால் தான் கொடுக்கணும்.
பச்சை பால் தான் கொடுக்கணும்.
பச்சை பால் தான் கொடுக்கணும்.
ஏன்னா கிடாய்ங்களா எப்படி இது?
ஏன்னா கிடாய் இருக்கு, பிறவி இருக்குண்ணா.
ஏதாவது ஒரு 2 குட்டி எடுத்து காட்டுங்க.
அண்ணா இது தலைச்சேரிண்ணா, 2500 ரூபாய் வரும் புருவ குட்டி.
பிறகு குட்டி தலைச்சேரி 2500 ரூபா.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இது?
அண்ணா இது வந்து ஒரு 25 நாள் இருக்கும்ண்ணா.
25 நாள் இருக்கும்.
ஆமாண்ணா.
ஆனால் பால் தான் கொடுக்கணும்.
பால் தான் மேயே இருந்தாலும் பால் கொடுத்தா தான் குட்டி நல்லா இடலமா வரும்.
அதனால வேற என்ன?
ஆமாண்ணா. இந்த இது நாட்டாடு.
நாட்டு கிடாங்களா?
இது நாட்டாடு கிடாயி 2000. இது வந்து ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணா.
20 நாள்
2700 ரூபாய் வரும்.
கிடாய் நாள்.
ஆமாண்ணா.
வேற கடைங்களா?
இது நாட்டாடு தாண்ணா.
நாட்டாடு தான்.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இது?
இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணா.
20 நாள். கிடாங்களா?
கிடாயிண்ணா.
ஏன்னா விலை எவ்வளோ?
விலை இது 2700 ரூபா வரும். 2500 ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணா.
எப்படி இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
இல்லைண்ணா நம்ம 3 வருஷமா ரெகுலரா வந்துட்டு இருக்கோம்ண்ணா.
3 வருஷமா ரெகுலரா வரீங்க.
ஆமாண்ணா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற வந்து இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர் திண்டுக்கலுக்கு பக்கத்துல, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து பழனிக்கு பக்கம் நரிக்கல்பட்டிண்ணா.
எல்லாம் குட்டி குட்டி வியாபாரம்.
குட்டி வியாபாரம் தானா? ஆமாண்ணா.
வண்டி ஏதாவது வச்சிருக்கீங்களா? அது கொண்டு வரீங்களா?
ஆமாண்ணா, ஆமணி இருக்குண்ணா.
ஆமி இருக்கு.
ஆமாண்ணா.
உங்க வண்டி தான்.
ஆமாண்ணா.
நான் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
அண்ணா, நம்ம பேர் வந்து கண்ணண்ணா. திண்டுக்கல் கொம்பேரி வீட்டுலேருந்து வர்றேண்ணா. ஃபோன் நம்பர் வந்து 97 51 97 90 11ண்ணா.
கான்டாக்ட் பண்ணி நேரில் ஆஃபீஸ்
கான்டாக்ட் பண்ணாலும் வீட்டிலே வந்து பக்கத்தில் இருக்குங்க, வீட்டிலே வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
நீங்கள் அனுப்பிச்சு விட முடியாது.
அதில் அனுப்பி டெலிவரியில் இல்லைங்கண்ணா. நேரில் வந்து எத்தனை குட்டி வேணாலும் நேரில் வந்தீங்கன்னா கொடுத்துடலாம்ண்ணா.
நல்லா பார்த்துங்க. ஆள் கொடுக்கும் போது வியாபாரத்தில் அப்புறம் தான் ரெண்டு குட்டி கொடுத்தோம். தெளிவாக இருக்கும்.
உங்க பேர் என்ன?
பழனிசாமிங்க, சாவுக்கட் பாளையம்.
எந்த ஊர்ண்ணா? என்ன நாடாட்டுங்களா?
ஆ, நாட்டா வெள்ளாட்டு குட்டி, செம்பிளி குட்டிங்க.
இதெல்லாம் வெள்ளாடுங்களா? எத்தனை நாள் குட்டிங்களா?
இது 10 நாள் ஆகுதுங்க.
காட்ட முடியுமா? வெள்ளாடு இது நாட்டாடு
இது நாட்டாடு வெள்ளாடு.
வெள்ளாடுங்களா?
ஆ, இது 10 நாள் ஆகுதுங்க.
எத்தனை நாள் குட்டினா? இல்லை பால் தானா?
ஆ, பால் காட்டணும், மேய்ச்சிக்குங்க.
எத்தனை நாளைக்கு நான் பால்
இது ஒரு மாதம் காட்டணும்.
ஒரு மாதம் காட்டணும்.
ஆமாங்க.
வேற என்னென்ன இருக்கு?
ஆ, சரியா.
ஆனா எவ்வளோண்ணா விலை? எவ்வளோ?
அது 2 ரூபா சொல்லுங்க.
எவ்வளோ
2000ங்க.
இது கிடாங்களா எப்படி?
பொட்டை பொட்டை
வேற ஏதாவது
ஆ, கொண்டு போகணும். வேறு இது பிடிச்சி 1000ங்க வெள்ளாடு.
விளையாடுங்களா?
ஆ, பொட்டை
என்ன கிடாங்களா? விலை என்ன?
1000.
இது பால் தான்.
ஆமாம், இது ஒரு மாதம் காட்டணும்.
நீங்க எத்தனை நாளைக்குண்ணா? ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் ரமேஷுங்கண்ணா.
எந்த ஊருண்ணா?
நான் காரமடைங்கண்ணா, கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை.
என்ன நாட்டுக்குட்டிங்கண்ணா இந்த வாரம் கொண்டு வந்து?
இல்லை, செம்பிளி வெள்ளாடு வெள்ளாடையில போயிடுச்சுண்ணா. சேலங்கருப்பு கொடியாடு கன்னியாடு எல்லாம் கொண்டு வந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ இருக்கிற செம்பிளி கரிஞ்சி, அடிக்கரிஞ்சி, தீக்கரிஞ்சி, எட்டயபுரம் போட்டுக்குட்டி அந்த மாதிரி சைஸ் பொறுத்து இருக்குண்ணா.
இந்த அடிக்கடிங்க இந்த மாதிரி ஆட்டோ எடுத்து காட்டுங்க. குட்டி ஆட்டோ
காட்டுறேண்ணா. அடிக்கரிஞ்சி மூணுமே போயிருது.
இது என்ன?
இல்லை, நான் அடிக்கரிஞ்சி ரகம் தானே. இது பொட்டுக்குட்டியில கிராஸ் பண்ணியிருக்காங்கண்ணா. சரிங்களா? குட்டி அருமையா இருக்கு, கிடா குட்டிங்கண்ணா.
அடிக்கடி நாட்டாள் ரகம் தான்.
ஆமாங்க, பொட்டுக்குட்டி பொட்டாடு கிராஸ் பண்ணியிருக்காங்க.
எத்தனை நாள்னா?
இது இருக்குண்ணா ஒரு 20 நாள் 25 நாள் இருக்குண்ணா குட்டிங்க.
இப்போ பால் தான் போடுறது.
ஆமாங்க, பாலும் குடிச்சு தலையும் மேயும், ரெண்டு வேலையும் செய்யும்.
என்ன வேணா வெயிட்னா இருக்கும்?
இதுக்கு இப்படி போட்டோம்னா ஒரு 2-3 கிலோ வருண்ணா. 3 கிலோ.
விலை என்ன எவ்வளோண்ணா? இது எவ்வளோண்ணா?
இது 3 ரூபா சொல்லுங்கண்ணா. 3 ரூபா சொன்னேன். ம், குட்டி தரமா இருக்குங்க, கிடா குட்டி.
கெரா குட்டி.
ஆமாங்க.
வேறண்ணா?
ஒரு செம்பிளிங்கண்ணா. இது முட்டு கிடா இருக்குங்க. புள்ளி கிடா குட்டி.
கெரா எத்தனை நாள் ஆகுது?
இது இருக்குண்ணா ஒரு 10-15 நாள் இருக்குண்ணா.
15 நாள்.
15 நாள் இருக்கு. குட்டி அருமையா இருக்கு, முட்டு கிடா ரகம், பரவக்காது.
எவ்வளோ விலை? எவ்வளோண்ணா?
விலை பார்த்தீங்கன்னா 2500 ரூபா சொல்லுதுண்ணா.
கெடாவா?
கிடா தானே, 2500 ரூபா சொல்லுது. குட்டி அருமையா இருக்கு.
வேறண்ணா? வேற
வேற காட்டு பாருங்க. இது செம்பிளி தானே, பியூர் மயிலாம்பாடிம்பாங்க. பால் வெள்ளை மயிலாம்பாடி. இது கும்பல அருமையா வருங்க. கிடா குட்டி தானுங்க. இது 2500 ரூபா சொல்லுதுங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு குட்டிகள்லாம். இல்ல அருமையா இருக்கு.
எத்தனை நாள் ஆகுது?
இது 10 நாள் இருக்குண்ணா. 10 நாள் இருக்கு.
எங்கண்ணா இந்த குட்டிகளை எங்கண்ணா பண்ணையிலேருந்து இருக்குது?
ஆமா, நான் பட்டி இருந்தேண்ணா, பண்ணையில பட்டி. ஆமாங்க, மேய்ச்சல் பட்டி இருந்து எட்டு வரதானே. சரி, நம்ம வந்து ஊருக்குள்ள போய் சுத்தி வாங்குறதானுங்கண்ணா. ஊருக்குள்ள சுத்தி வாங்கிட்டு வந்து நம்ம சேல்ஸ் பண்றதானுங்கண்ணா.
எத்தனை வருஷமா ஆகுது வியாபாரம்?
என்ன கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா பண்ணிட்டு இருக்குண்ணா.
15 வருஷம்.
15 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா மயிலாம்பாடிங்கண்ணா. இது பால் வெள்ளை பையன் மயிலாம்பாடி கிடா குட்டிங்கண்ணா. இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா. குட்டி அருமையா இருக்குங்க.
எத்தனை நாள்? எத்தனை நாள்?
இது இருக்குண்ணா ஒரு 25 நாள் இருக்குண்ணா.
25 நாள்.
20 நாள் இருக்கு. பால் அருமையா குடிக்கு.
கொடுக்குறீங்க?
பால் தான். குட்டி அருமையா இருக்குங்க.
எவ்வளோண்ணா அது?
இது 3 ரூபா சொல்லுதுண்ணா. 3 ரூபா சொல்லுது.
வேற என்ன? வேற
இது பாத்தீங்கன்னா கரிஞ்சினா தீக்கரிஞ்சிம்பாங்க. முட்டுக்கடா ரகம். ஆமா, முட்டுக்கடா ரகம். முட்டுக்கடா ரகம். குட்டி அருமையா இருக்கு. கிடா குட்டினா இது 3 ரூபா தானே. பாருங்க, இது பொட்டுக்குட்டினா
இது என்னண்ணா என்ன பிரீட்?
இது பொட்டுக்குட்டி, எட்டயபுரம் பொட்டுக்குட்டிங்கிறாங்களேங்க, அந்த சாயலுங்க குட்டி. இது கிடா குட்டினா 2500 வாங்கண்ணா. 500. குட்டி அருமையா இருக்கு, கிடா குட்டிங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோங்குங்கண்ணா. கோங்கு இது பொட்டைங்கண்ணா. 3 ரூபா சொல்லுங்கண்ணா. இது மேய்ச்சல் பக்கத்துக்கே வந்துருதுங்க.
இப்போ மேய்ச்சல்
ஆமாங்க, மேய்ச்சல் பக்கத்துக்கே வந்துரு. பாலும் காட்டுக்கு குடிச்சுக்கலாம், காலை மேய்ச்சலும் எடுத்துக்கும், ரெண்டு வேலையும் செய்யும். இதுல இன்னொன்று இருக்குங்க. இது பொட்டைங்க, கிடா இருக்கு. இது பாருங்க கோங்கு. சரிங்களா? இது கிடா குட்டிங்களா? ஆமாங்க, கிடாய் குட்டி அருமையா இருக்கு. பால்லாம் அருமையா குடிக்கும். புறா.
இது மேய்ச்சலா வெறுப்பாலா?
இது பாலுங்கண்ணா. பால் குட்டி அருமையா இருக்கு. ஆமாங்க, இது ரெண்டு 750 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு சேர்த்து சொல்றீங்களா?
ஒண்ணு வந்து 2750 ரூபா சொல்லுதுங்க. அது வந்து 3 ரூபா சொல்லுங்க கோங்கு. ஆமா, கோங்கு. சரிங்களா? அப்ப இது கோங்கு தானுங்கண்ணா. இது கோங்கு, இது பறவைக்காது தானுங்க, கத்திக்காது. குட்டி அருமையா இருக்கு, பொட்டை குட்டிங்க. 2500 ரூபாங்க.
இது பால் ஆனா பால்.
இது மேய்ச்சல் எடுக்க பாலங்குடிக்கு, பாலங்குடிக்கு 2500 ரூபா.
ஆனா வெயிட் எவ்வளோ?
இது வெயிட் பாத்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வருங்க. 5 கிலோ இது வெயிட் வருங்கண்ணா. நம்ம வளர்த்துற பொறுத்தெல்லாம் இருக்கு எல்லாமே.
இது 3 மாசம் 4 மாசம்.
ஆமாங்க, வெயிட் வருங்க. ஒரு 6 கிலோ, ஒரு 10 கிலோ சைஸ்ல வந்துருங்க. வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா முட்டுக்கடா ரகங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா கரம்புன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா கரம்பம்பாங்க. குட்டி அருமையா இருக்குங்க. முட்டுக்கடா தாங்க. இது அடிக்கரிஞ்சிலே கலர் இப்படி மாறி வந்திருக்கு. தீக்கரிஞ்சி அடிக்கரிஞ்சி கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு. கரம்பை கெடா குட்டி, கெடா கெடா 2500 சொல்லுங்கண்ணா. ஆமாங்க, இன்னும் 10 100 கம்மியாக கொடுக்குறதானுங்க. அனுசரிச்சு 10 100 200 கம்மியாக கொடுப்போங்க. இது பாத்தீங்கன்னா சாமக்குட்டிண்ணா.
சாம குட்டிங்க.
சாமக்குட்டி, சாம கலர் இருக்கிறதுனால சாமக்குட்டி. ஆமாங்க, இது குட்டி அருமையா இருக்குங்க. இது கெடா என்ன பொட்டை இருக்குண்ணா. இது இதோட பொட்டை ஜோடி வந்து கலர் வேறுங்க.
இது ரெண்டு
இது பிஸ்கட் ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தானே. இது வந்து சாமக்குட்டிங்க, இது பிஸ்கட் கலர் இருக்கு. ஆமாங்கண்ணா, இது ரெண்டு பொட்டை தானுங்கண்ணா. ஆமாங்க, 4 ரூபா தான் சொல்லுங்க.
எவ்வளோ?
ரெண்டும் சேர்த்து 4 ரூபா. ஒவ்வொரு குட்டி 2 ரூபா சொல்லுதுண்ணா. ரெண்டு 4 ரூபா சொல்லுதுங்க. வேற அனுசரிச்சு கொடுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா செவச்சம்பிங்க. சுத்தமான மயிலம்பாடி. இந்த ஏரியில வந்து இதுதான் மயிலம்பாடிம்பாங்க. பொட்டை குட்டிங்க. 2500 ரூபா சொல்லுங்க. குட்டி அருமையா இருக்கு. 2500 ரூபா சொல்லுங்க. பால் அருமையா குடிக்குங்கண்ணா. குடா அருமையா அருமையா பால் குடிச்சுக்குவோம்.
ஆனா விலையில இந்த வாரம் ஒரு விலையில கொஞ்சம் மாறுமா?
அண்ணா விலை வந்து மாறும்ண்ணா. தக்காளி வெங்காயம் மாதிரி தானே விலை ஏறும் இறங்கும். பிக்சடு விலைன்னு சொல்றது இல்ல. ஆமாங்க, குட்டி வரனா விலை ஏறிடுங்க, குட்டி வந்துச்சுன்னா விலை கம்மியாகுங்க.
கெடா ஒரு ரேட்டு இப்போ
பெண் ஒரு ரேட்டு தானுங்க. ஆமாங்க, பாருங்க, இது செம்பிளி குட்டிங்கண்ணா. தோரம் செம்பிளி. இதெல்லாம் போய் 10 நாள் இருக்குண்ணா. கொட்டைக்குட்டி 2 ரூபா தான் சொல்லுது. குட்டி அருமையா இருக்கு. 2 ரூபா சொல்லுதுங்க. இது வந்து கரிஞ்சி, தீ கரிஞ்சிண்ணா. இது 2.25 சொல்லுதுங்கண்ணா. கெடா குட்டி 2.25 சொல்லுது. 2 ரூபா கொடுத்துடலாம். குட்டி அருமையா இருக்கு. தீ கரிஞ்சி முட்டுக்கடா ரகம் தாங்க.
முட்டுக்கடா சொல்றீங்களா? அது என்ன முட்டுக்கடான்னு சொல்றீங்க?
எதுங்க முட்டுக்கடை? இதுதானே முட்டுக்கடா.
இதான் முட்டுக்கடை.
அதான் அது முட்டுக்கடை தான். இப்ப காட்ட பார்த்தீங்களா, அது முட்டுக்கடை தான். அப்ப இது முட்டுக்கடை தான். குட்டி அருமையா இருக்கு. குட்டி நெட்டாப்பா இருக்கும். பால் அருமையா குடிக்கும். புறா பால் பாத்தீங்கன்னா அருமையா குடிக்கும்.
முட்டுக்கடானா அது பெருசானா கூட ப்ரீடிங் அந்த மாதிரி.
ஆமாண்ணா, அது கொம்பு வருங்கண்ணா. ப்ளீடிங் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கு ப்ளீடிங் பண்ணலாம், இல்ல சண்டைக்கு கூட வளர்த்திக்கலாம். குட்டி வந்து அருமையா இருக்குங்க. இது 3 ரூபா சொல்லுங்க. ஆமாங்க, கிடா குட்டி 3 ரூபா சொல்லுதுங்க.
என்ன ரகம்ண்ணா அது?
ஏன் முட்டுக்கடா தான், கரிஞ்சி தானுங்கண்ணா. கரிஞ்சி தான்.
அண்ணா விலை எவ்வளோ சொன்னீங்க?
3 ரூபா சொல்லுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா தலைச்சேரிங்கண்ணா. ஆமாங்க, 2 குட்டி இருக்குண்ணா. 2 குட்டி இருக்குண்ணா. பிஸ்கட் கலரு, ஒயிட்டு, ரெண்டு ரெண்டு தலைச்சேரி தாங்க.
ரெண்டுமே தலைச்சு.
ரெண்டு கிடா தான்.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குண்ணா ஒரு ஒரு வாரம் தான் இருக்குண்ணா. இது ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குங்க. ஒரு 6 நாள் 7 நாளுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒரு 5 நாள் 6 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாங்க, 2 4.5 சொல்லுதுங்கண்ணா. ஆமாங்க, 4.5 4500 ரூபா சொல்லுது 2 குட்டி.
ஆனா வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
இல்லை வேற வேற சந்தைக்குன்னா திங்கக்கிழமை இங்க வந்துருமுங்கண்ணா. வியாழக்கிழமை புளியம்பட்டி போவோங்கண்ணா. வெள்ளிக்கிழமை பூலுவப்பட்டிங்கண்ணா. கோயம்புத்தூர் கட்சிக்கு புளியம்பட்டிங்கண்ணா. சனிக்கிழமை அன்னூர் போவோங்கண்ணா. ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க, நம்பியூர் மூணாம்பள்ளி போவோங்க. மறுபடியும் திங்கக்கிழமை இங்கே வந்துருமுங்கண்ணா.
ஒவ்வொரு வாரம் இங்க வந்துருங்க.
ஆமாங்க.
ஆனா பேர் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லுங்க.
என் பேர் வந்து ரமேஷ்ங்க. என் ஃபோன் நம்பர் வந்து 97 87 91 59 92ங்கண்ணா.
ஆட்டுக்குட்டி வேணும்னா உங்க ஓகேண்ணா.
ஓ, தாராளமாக கூப்பிடலாங்க. ஓகே, ரொம்ப நன்றி.
அண்ணா உங்க பேர் என்ன?
குணாண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
இந்த நசியனூர்.
இதெல்லாம் செம்பிளிங்களா எல்லாமே?
எல்லாம் செம்பிங்க.
ஏன்னா கிடாங்களா எப்படின்னா?
கிடாய் பிறகு எல்லாம் இருக்குங்கண்ணா.
எல்லாம் கலந்து இருக்கு.
எல்லாம் கலந்துருக்குங்க.
எத்தனை நாள்னா? எத்தனை நாள்?
ஒரு 3 மாசம் இருக்குங்க.
அண்ணா வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்?
8 கிலோ இருக்குங்க.
நான் இந்த பக்கம் இருக்குதுண்ணா. இதுண்ணா
இதெல்லாம் பொட்டையாடுங்கண்ணா.
ஏன்னா எத்தனை பல்லு போடுங்க?
இது பல்லு போடல எல்லாம். எல்லாம் பல்லு போடல எல்லாம்.
எத்தனை நாள் இது? எத்தனை நாள்?
இது இருக்குங்க, இது ஒரு 8 மாசம் 9 மாசம் இருக்குங்க.
ஆனா வெயிட் எவ்வளோ இருக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் 12 கிலோ 15 கிலோ வருங்க.
இதெல்லாம் விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
இதெல்லாம் 9 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க.
ஆனா இது என்ன செம்பிளி?
இதெல்லாம் அளவான குட்டி தானே இதெல்லாம்.
விலை எவ்வளோண்ணா இது?
இது ஜோடி 10 ரூபா சொன்னாங்கண்ணா.
ஜோடி 10.5 சொல்லுங்க.
ம்.
எடை இடம் எவ்வளோ
இடம் 8 கிலோ இருக்கும். 8 கிலோ 7 கிலோ.
அண்ணா எப்படி நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
லோக்கல் சந்தைக்கு எல்லா சந்தைக்கு போவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
லோக்கல் சந்தைக்கு எல்லா சந்தைக்கு போவோம்.
எப்படி இதெல்லாம் கொண்டு வரது போறது வண்டி வச்சுருக்கீங்க?
வண்டி வச்சிருக்கோம்.
சொந்தமா வண்டி.
சொந்தமாக வண்டி.
ஆனா உங்க பேரு ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க, உங்க கான்டாக்ட் பண்ண. அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
95 66 32 83 34.
உங்க பேர் என்ன?
குணாங்கண்ணா.
இங்க ஒவ்வொரு வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
இந்த சந்தையோட இன்னொரு வீடியோவை இன்னொரு பகுதியை அடுத்த வீடியோல பார்க்கலாம். மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.